ஓவர் நைட்டில் ஃபேமஸ் ஆகிற கதையெல்லாம் நம்ம அனிருத்துக்கு தான் செட் ஆகும். ஸோ அனிருத் தான் வந்துட்டு ஓவர் நைட்லேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு மனுஷன். அனிருத் பார்த்தீங்கன்னா தனுஷ் மூலமாக தான் களத்தில் இறங்கினவர். ஸோ அட்லியே அதுக்கப்புறமா நெருங்கிய நண்பர்களோட வளர்ச்சி வந்துட்டு அவரை கொண்டு வந்து நிறுத்தினாலும் இப்போ இருக்கக்கூடிய சூழல், இப்போ இருக்கக்கூடிய நடத்தை வந்துட்டு ஒரு சில விஷயங்களை வந்துட்டு பேசக்கூடிய மாதிரியான ஒரு பொருளாக மாற்றிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா அட்லி வந்துட்டு இப்போ சாய் அபியங்கரை தான் முன்னாடி நிறுத்தி அவரோட திரைப்படங்களை ஒர்க் பண்ண வைக்கிறாரு. அனிருத்துக்கு மாற்றாதான் வந்துட்டு சாய் அபியங்கரை பரிந்துரை செஞ்சுட்டு வராரு. ஸோ அனிருத்துக்கும் அட்லிக்கும் என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்குள்ள நிறைய பேச்சு வந்துட்டு அடிப்படுது. ஸோ வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா இல்லைன்னா ஏதாவது காரணம் இருக்குமா அப்படின்றது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அபியங்கரா அனிருத்தா, உங்களோட சாய்ஸ் யாரா இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உலக நாயகன் கமலஹாசனோட பேர்ல கமல் அப்படின்றது அவரோட பேர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஹாசன் அப்படின்றது யாரோட பேரு? அந்த ஹாசன்றது அவரோட குடும்ப பேரா இல்லைன்னா வேற ஏதாவது பேரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்குள்ள டவுட் வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த ஹாசன் அப்படின்றது யார் தெரியுமா? கமலஹாசனோட குடும்பத்தோட பேர்ல இருக்கக்கூடிய ஹாசன் அப்படின்றது யாகூப் ஹாசனோட நினைவா தான் வைக்கப்பட்டிருக்கான். மத ஒற்றுமைக்காக பாடுபட்ட ஒரு பர்சன் தான் யாகூப் ஹாசன். ஸோ இவரோட தந்தைக்கு முன்மாதிரியா அவர் வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த சமூக நல சிந்தனையை வந்துட்டு குடும்பத்துக்குள்ள அவர் கொண்டு வந்திருக்காரு அப்படின்ற ஒரே காரணத்தால தான் இந்த ஒரு கமல் அப்படின்ற பேரனோட ஹாசன் அப்படின்றத இணைச்சு கமலஹாசன் அப்படின்னு அவரோட பேரை வந்துட்டு வச்சிருக்காரு. ரீசெண்ட் டைம் இன்டர்வியூல பாத்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு பகிர்ந்திருக்காரு. ஆல்ரெடி மதுரையில் சம்பவம் பண்ணியிருக்கு நம்ம ஜனநாயகன் திரைப்படம். அதாவது மதுரையில் ஜனநாயகன் படத்தோட ஒரு சில அரசியல் காட்சிகளை வந்துட்டு படமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்போவே. ஸோ அப்போவே அரசியல் மேடையில் ரெண்டாவது மாநாட்டுக்காக நம்ம தளபதி விஜய் வந்துட்டு ஒத்திகையே முடிச்சிட்டாராம். ஸோ டிவிகே தலைவருக்கு இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. மறுபடியும் தொண்டர்களை வந்துட்டு உற்சாகப்படுத்துறது அவருக்கு ஒன்றும் கஷ்டமாவே இருக்க போகிறது இல்லை அப்படின்னு கோலிவுட் வட்டாரம் வந்துட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ இதனால ஜனநாயகன் படம் வந்துட்டு அடித்தட்டு மக்களை வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜனநாயகன் படமுமே அரசியலை மையப்படுத்தி தான் எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி தளபதி விஜயுமே அரசியல்ல குதிச்சுட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கோலிவுட் வட்டாரம் பேச்சு அடிப்படுத்த. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.